இசையமைப்பாளராக வந்த சந்தர்ப்பம், சூழ்நிலைகள், உங்கள் music என்ட்ரி அதற்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க?
நான் வந்து பிறந்து வளர்ந்ததுலாம் delhi, மெட்ராஸில் இல்லை, சென்னையில் இல்லை.
delhi.
அப்போது ஸ்கூலில் படிக்கிற போதே நான் வந்து கிளாஸில் வந்து music லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருந்தேன். அப்புறம் காலேஜ் சேர்ந்த உடனே இன்டர் காலேஜ் music competition,
சிங்கிங்கா இன்ஸ்ட்ருமெண்ட்டா?
சிங்கிங்.
ஓகே.
அப்போ வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் நடந்தது. அதாவது delhi ஆல் இண்டியா ரேடியோவில் வந்து நான் செலக்ட் ஆனேன் சிங்கராக, ஒரு என்னோட 17வது வயசில்.
ஓ கிரேட். சரிங்கண்ணா.
அப்போது அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி ரெக்கார்டட் music நீ வந்து பாடக்கூடாது, நீங்களே வந்து இந்த அதாவது இந்த பேட்டன்ட்டு காப்பிரைட்டு பிரச்சனைலாம் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து ரெக்கார்டட் music பாடக்கூடாது, வேறு ஏதாவது பாடுங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ
நான் வேறு எப்படி பாடுறது? ஸோ நான் என்னுடைய முதல் பாட்டிலேருந்து நானே இசையமைச்சு ஒரு சூழ்நிலை வந்தது.
ஐயோ,
ஸோ அதனால் வந்து முதல்ல ஆல் இண்டியா ரேடியோவுக்கு நான் thanks சொல்லணும். அவங்க வந்து
அந்த மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு வந்துட்டாங்க.
வேறு வழி இல்லாமல் நிச்சயமாக வந்து இசையமைக்க வேண்டிய வாய்ப்பு வந்துடுச்சு. ஸோ ஆல் இண்டியா ரேடியோக்கு இசையமைச்சேன். அப்புறம் delhi தூர்தர்ஷன், அப்போல்லாம் ப்ரைவேட் சேனல்ஸ் கிடையாது, இப்போ இந்த மாதிரி தூர்தர்ஷனுக்கு இசையமைச்சேன்.
யா யா யா
ஏதாவது படிக்கணும், அதாவது நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறதுனால படிப்பு தான் நமக்கு வந்து ஒரு பலம்.
ஆமாம்.
ஸோ நான் வந்து சிஏ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி ஜாயின் பண்ணேன். அதுவும் பாஸ் ஆகிட்டேன்.